அனைவருக்கும் இனிய பொன் மாலை வணக்கம். நான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஸ்டேஜ்ல ஒரு ஃபோரம் கூட சொல்லலாம். ஒரு ரொம்ப மாசமா எங்கேயும் வெளியே வரல. அரௌண்ட் 7 மந்த்ஸ் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரேன். நான் மீன்ஸ் ரொம்ப நாள் கழிச்சு இப்போ வரேன். இது ஒரு கவிதையோட கலந்த ஒரு பாட்டு. நம்ம எல்லாருமே நாமும் அழைக்கப்படுற அவரோட ஒரு அற்புதமான ஒரு பாட்டு. நான் எப்படி பாடுறேன்னு தெரியல, பார்ப்போம். நன்றி. தூரத்து மரங்கள் பார்க்குதடி, தேவதை இவளா கேக்குதடி, தன்னிலை மறந்தே பூக்குதடி, காற்றினில் வாசம் தூக்குதடி. அடி கோயில் எதற்கு, தெய்வங்கள் எதற்கு, உனது புன்னகை போதுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். உன்முகம் பார்த்தால் தோன்றுதடி, வானத்து நிலவு சின்னதடி, மேகத்தில் மறைந்தே பார்க்குதடி, உன்னிடம் வெளிச்சம் கேட்குதடி. அதை கையில் பிடித்து ஆறுதல் உரைத்து வீட்டுக்கு அனுப்பு நல்லபடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். அன்பெனும் குடையை நீட்டுகிறாய், அதில் ஆயிரம் மழை துளி கூட்டுகிறாய். இரு நெஞ்சம் இணைந்து பேசிட உலகில் பாஷைகள் எதுவும் தேவையில்லை. சிறு புல்லில் உறங்கும் பனியில் தெரியும் மழையின் அழகோ தாங்கவில்லை. உந்தன் கைகள் பிடித்து போகும் வழி அது போதவில்லை, இன்னும் வேண்டுமடி. இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய். ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய்.